என் கணவனால் முடியல, அதான் +2 மாணவனுடன் அந்தரங்க உறவு. 3 குழந்தைகளின் தாய் எடுத்த முடிவு. கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர், மணாளனே மங்கையின் பாக்கியம், கணவனே கண்கண்ட தெய்வம் என்ற காலமெல்லாம் போய், நீ என்னடா என்னைய பாத்துக்கிறது, என்னைய பாத்துக்க எனக்கு தெரியும், முடிஞ்சா என் கூட இருங்கிற லெவலுக்கு ரிலேஷன்ஷிப்பும் காதலும் திருமணமும் மாறிவிட்டது. இதற்கெல்லாம் ஒரு படி மேலே போய் +2 மாணவரை தன் மணாளனாக்க தன் 3 குழந்தைகளையும் தந்தையின் கஸ்டடியில் விட்டுவிட்டிருக்கிறார் புதுமை பெண் ஒருவர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அம்ரோஹா மாவட்டத்தில் இருக்கும் 26 வயதான ஷப்னத்திற்கு முதல் திருமணம் விவாகரத்தில் முடிய 8 வருடங்களுக்கு முன்னர் இரண்டாவதாக திருமணம் செய்து வைக்கிறார்கள் உறவினர்கள். இரண்டாவது திருமணத்தில் சந்தோஷமாக இருந்த ஷப்னம் 3 பெண் குழந்தைகளுக்கு தாயானார். சில வருடங்களுக்கு முன்னர் ஷப்னத்தின் இரண்டாவது கணவர் ஒரு விபத்தில் அடிபட்டு உடல்நலம் குன்றி போகிறார். அவரை பார்த்து கொள்ளும் பொறுப்பு ஷப்னத்திற்கு வருகிறது. 3 குழந்தைகளையும் கவனித்துக் கொண்டு உடல் பாதிக்கப்பட்ட கணவரையும் பார்த்து கொள்ள முடியாமல் தவித்துப் போகிறார் ஷப்னம் என்று சொல்லப்படுகிறது. இப்படியே நாட்கள் நகர நகர தன் கணவனால் தன்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியவில்லை என்ற காரணத்தினால் தன் வீட்டின் அருகே உள்ள 12ஆம் வகுப்பு மாணவன் ஒருவனுடன் ஷப்னத்திற்கு பழக்கம் ஏற்படுகிறது. இந்த பழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து இருவருக்கும் நெருக்கம் அதிகரிக்கிறது. இதனால் தன் குழந்தைகளையும் கணவரையும் கவனிக்க தவறுகிறாள் ஷப்னம். கவனிக்க தவறியது மட்டுமல்லாமல் தன் கணவன் மற்றும் குழந்தைகளை பிரிந்து அந்த +2 மாணவரையே திருமணம் செய்ய முடிவெடுக்கிறாள் ஷப்னம். முஸ்லிம் மதத்தில் பிறந்த ஷப்னம் முதல் 2 திருமணத்தையும் முஸ்லிம் மார்க்கத்திலேயே பதிவு செய்து கொள்கிறார். பிறகு அந்த +2 மாணவருக்காக மதம் மாறி தன் பெயரை ஷிவானி என்று மாற்றிக்கொள்கிறாள். ஹிந்து மதத்தை சேர்ந்த +2 மாணவருக்காக தன் முஸ்லிம் மதத்திலிருந்து ஹிந்துவுக்கு மாறுகிறாள் ஷப்னம். அந்த ஊரின் பஞ்சாயத்து முன்பு தன் கணவனை பிரிவதாகவும் தன் 3 பிள்ளைகளையும் கணவனின் கட்டுப்பாட்டில் வைத்து 12ஆம் வகுப்பு சிறுவனுடன் திருமண பந்தத்தில் இணைய உள்ளதாக சொல்ல, அதற்கு ஊர் பஞ்சாயத்து மற்றும் பொதுமக்களும் எதுவும் சொல்லவில்லை. ஷப்னம் 18 வயதை தாண்டியதால் யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கிற உரிமை அவளுக்கு உள்ளது என்றும், அவள் எடுக்கும் முடிவை தடுத்து நிறுத்த யாருக்கும் அதிகாரம் இல்லை என்றும் ஷப்னத்தின் முடிவிற்கு ஆமோதித்திருக்கிறது அந்த பஞ்சாயத்து. அந்த 12ஆம் வகுப்பு மாணவனின் தந்தையும் ஷப்னமும் தன் மகனும் ஒன்றாக நீண்ட காலம் வாழ்ந்தாலே போதும் என்றும் இவர்களின் திருமணத்தை வரவேற்று இருக்கிறார். அப்பாவி சிறுவனின் வாழ்க்கையை சிறு வயதிலேயே அழித்தது மட்டும் அல்லாமல் 3 பெண் குழந்தைகளின் வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தன் உடல் நலம் குன்றிய இரண்டாம் கணவருடன் விட்டுவிட்டு 12ஆம் வகுப்பு படிக்கும் சிறுவனுடன் செல்வதற்கு இவளுக்கு எப்படிதான் மனது வந்ததோ என்று சில தாய்மார்களும் அந்த ஊரில் புலம்பத்தான் செய்கிறார்கள்.